Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் இருபத்தி ஒன்று. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஐயோ, அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம். கொஞ்சம் அமைதியா இரு, இப்போதைக்கு நம்ம பேசக்கூடாது, செயலில் தான் காமிக்கணும் அப்படின்னு ஹீரோ சொல்லிடுவார். இந்த போட்டிக்கு நான் தயார்னு ஒரு ஊதுபத்தியை ஏற்றி வச்சிருவாங்க. அது அணையறதுக்குள்ளே நம்மளோட ஹீரோ அதுக்குள்ளே இருக்கிற லாக்கை வெளியில் எடுக்கணும். இவர் எப்படிரா எடுப்பார், என்னோட பீட்சா ரொம்ப வருஷமாக முயற்சி பண்ணுறாரு, முடியலையே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் நம்மளோட செங்க்கு ஒரு இன்விடேஷன் வந்திருக்கும். இன்விடேஷனா? எனக்கா? ஆமாம், பீட்சா கிட்ட இருந்து. பீட்சா கிட்ட இருந்து யாரும்மா அனுப்பிச்சிருக்கா? அந்த பிரின்ஸ் தான். அவனுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை. உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டதும் இல்லாமல் இன்விடேஷன் வர அனுப்பிச்சிருக்கான் அந்த வெக்கம் கட்டவன். என்ன சொல்கிற? ஆமாம், நம்மளோட முதலாளி அம்மா கிட்ட அவன் வம்பு இழுத்துருக்கான். அப்படின்னா நீ அங்கே போகக்கூடாது. இல்லை செங்கம்மா, நான் போகலன்னா அப்புறம் கிரீடம் விஷயத்தில் என்ன பழி வாங்கிடுவாங்க, அதுக்காக வச்சு நான் போகணும். அட கடவுளே, என்ன ஒரு தர்ம சங்கடமான நிலைமைன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் போது இந்த பக்கம் நம்மளோட ஹீரோ காமிப்பாங்க. ரொம்ப ட்ரை பண்ணியும் டைம் முடிஞ்சு போயிடும். இதுதான் நான் முன்னாடியே சொன்னேன், உங்களால் முடியாதுன்னு, எடுத்துக்கிட்டு கிளம்புங்க, ஏன் டைமையும் சேர்த்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டு. ம் ஐயோ பீட்சா அப்படி சொல்லாதீங்க, இவருக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக முடிச்சிருவாரு. அட என்னம்மா, இவ்வளோ நாளாக நான் ட்ரை பண்ணி முடிக்காத ஒரு ஊதுவத்தி அணையிறதுக்குள்ளே இவன் முடிச்சிருவானா? இவங்ககிட்ட பேசி எதுவும் ஆக போகிறதில்ல, முதல்ல இவங்களை வெளியில் துரத்து, ஏன் டைமு வேஸ்ட் அப்படின்னு சொல்லி கிளம்புவார். நான் தான் சொன்னேன்ல, முதல்ல எடுத்துக்கிட்டு கிளம்புங்க, என் எழுந்திரிங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கும் போதே நம்மளோட ஹீரோ அந்த லாக் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருந்த லாக் வெளியில் உடஞ்சி விழுந்துரும். ஹை, நான் முடிச்சிட்டேன். என்னது, இவன் முடிச்சிட்டானா? என்னப்பா சொல்கிற? உண்மையிலுமே இது அற்புதமான விஷயம், இது நீ செய்வ நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்போனா நாங்கள் சொன்னதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? நாங்கள் லாக்கை ஓப்பன் பண்ணிட்டோம், இப்போது எங்களுக்கு டைம் கொடுப்பீங்களா? ஆஹா, முடியாது முடியாது, அதெல்லாம் முடியாது. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ லாக்கை உள்ளே வச்சுட்டு, சரிங்க பீட்சா, அப்போ நாங்கள் கிளம்புறோம். ஆ ஆ வழி அந்த பக்கம், கிளம்புங்க கிளம்புங்க, போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாக்கை பார்க்கும்போது அது மறுபடியும் லாக் ஆகியிருக்கும். இரு இருப்பா, அவசரப்பட்டு போகாத, உக்காரு, கொஞ்சம் பொறுமையாக பேசுவோம். அப்படி வாங்க வழிக்கு. பீட்சா, இதில் நீங்கள் சைன் பண்ணணும். என்ன சைனு? இந்த லாக்கை எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு இவருக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ இவர் எப்படி அதை சால்வ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லி தருவார். அதோட நீங்கள் எங்களுக்கு டைம் தரீங்கன்னு சேர்த்து இதில் எழுதியிருக்கேன், அக்ரிமெண்ட்டுக்கு சைன் பண்ணுங்க. எங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க பீட்சா, கண்டிப்பாக உங்களுக்கு தலைகுனிய விட மாட்டேன். சரி சரி, நீ சொல்கிறதையும் நான் ஒத்துக்கிறேன், உன் திறமையை தான் நான் பார்த்துட்டேன்ல, டைம் எடுத்துக்கோ. வந்த வேலை முடிஞ்சுது, ரொம்ப நன்றி பீட்சா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளோட பணியாள் ரொம்ப அவசர அவசரமாக ஓடி வந்து, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, பாட்டி பொழைச்சிட்டாங்க, உங்களோட ஃப்ரெண்ட் டாக்டர் ருதேஃபோ தான் காப்பாற்றினாரு, அவங்க மயக்கத்துலேருந்து முழிச்சிட்டாங்கன்ற வரைக்கும் சொல்லிட்டு இருக்கும்போது டாக்டர் வருவார். ஆமாண்டா நான் பார்த்துட்டேன், இப்போ ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படின்னா பாட்டிக்கிட்ட நம்மளோட விஷயத்தை பற்றி சொல்லிடலாம்ல. ஐயே, எந்த நேரத்துலையும் இதே தான் நினச்சிட்டு இருப்பீங்களா, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்ற மாதிரி அவர் கிண்டல் பண்ணுவார். உங்களுக்கு எங்களை பார்த்தா பொறாமையாக இருக்குது, அதான். எது எனக்கு பொறாமையாக இருக்கா?
இதுவும் எனக்கு தேவை, இதுக்கு மேலே எனக்கு தேவை. பாட்டி தான் குணமாயிட்டாங்களே, அப்போ எங்களோட மேட்ரை பற்றி நான் பாட்டிக்கிட்ட சொல்ல போகிறேன். ஆ நல்லா பல்ல காட்டு. இதுங்களுக்கு அறிவு இருக்குதா இல்லையான்னு தெரியல. நம்மலாம் கொஞ்சம் இள வயசு, பாட்டி வயசானது. நீ சொல்கிற அதிர்ச்சியான தகவலை கேட்டு மறுபடியும் போட்டுன்னு கோமாக்கு போயிட்டா என்ன பண்ணுறது? கொஞ்சம் பொறுமையாக இரு பாஸ், அப்புறமேட்டு எடுத்து சொல்லிக்கலாம். என்ன இதெல்லாம் எனக்கு பொறாம ஒன்றும் கிடையாது. நான் ஒரு டாக்டராக என்னோட கடமையை செய்கிறேன். ஆ டாக்டர் உதேஃபா சொல்கிறதும் சரிதான். அதுக்கு என்ன இவ்வளோ அவசரம்? கொஞ்ச நாள் தங்கச்சியாக நடிச்சிட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் நடிச்சிட்டா போச்சு. முழுசாக ரெக்கவர் ஆகணும்ல. இப்படி தொடர்ந்து நெஞ்சு நக்காதீங்க, எனக்கு பார்க்கும்போது கடுப்பாகுது. கொஞ்சம் நவருங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குறுக்கால பூந்து கிளம்பிடுவார். ஆமாம் போனா போகிறான், வா நம்ம போய் பாட்டியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவாங்க. இந்த பக்கம் டாக்டர் வெளியில் வந்துட்டு இருக்கும்போது பிரின்ஸும் அந்த வீதியில் இருப்பார். அவர் டாக்டர் வந்துட்டு இருக்கிறத பார்த்துருவாரு. ஆஹா நல்ல வேட்டையா இருக்கே, அன்னைக்கு எனக்கு கிடைக்க வேண்டிய மைனாவை இவன் தானே தட்டி விட்டான், வாங்கடா. ஐயோ டாக்டரு நில்லையா, எங்க அவசரமா போற? ஓ நீயா, முதல்ல எனக்கு வழி விடு. முதல்ல எனக்கு பதில் சொல்லிட்டு போ, அவ்வளோ சீக்கிரம் உன்னை விட்டுருவேனா என்ன? உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை, நான் போகணும். ஆ அதை எப்படி உன்னை ஈஸியாக விட்டுற முடியும்? இப்போ உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை? எனக்கு நீ தாண்டா பிரச்சனை. இந்த வழி இல்லைன்னா என்ன, நான் வேற வழி போயிட்டு போகிறேன். ம் போடா போ, நீ எல்லாம் வேஸ்ட்டு. அந்த பொண்ணெல்லாம் உனக்கு கிடைக்காது. நீ எவ்வளோதான் காப்பாற்ற நினைச்சாலும் முடியாது. கடைசியில் அவள் என்கிட்ட தான் வந்து சேரணும், புரிஞ்சுதா? காதில் கூட சொல்ல தெரியாத கோழை. சரி விடுங்க பாஸ், ஆஃப்டர் ஆல் டாக்டர் தானே. பாட்டி நீங்கள் முழிச்சிட்டிங்களா? மெடிசன் சாப்பிடுங்க, நீங்கள் இன்னும் ரெஸ்ட் எடுக்கணும், அப்போ தான் உடம்பு சரியாகும், புரிஞ்சுதா? என் உடம்பு இருக்கட்டும், அந்த கிரீட விஷயம் என்னப்பா ஆச்சு? அது எங்கள் பிரச்சனை பாட்டி, அதை நாங்கள் சால்வ் பண்ணிட்டோம். நீங்கள் அதை நினச்செல்லாம் எதையும் ஒரி பண்ணிக்காதீங்க. முதல்ல உங்கள் ஹெல்த்தை பாருங்கள். ம் என்னடா அப்படி எட்டி பார்த்துட்ருக்கீங்க? மாஸ்டர் அந்த பொண்ணை திட்டிட்டு இருக்கிறாரு. திட்டிட்டு இருக்காரா? நீ எந்த பொருளை தொட்டாலும் உடச்சிடுற, இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தா எனக்கு தான் நஷ்டமாகும். மாஸ்டர் என்ன பிரச்சனைங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஐயோ இவன் வேறு வந்துட்டானா? இல்லைப்பா மாஸ்டர், நான் கேட்டுட்டு இருந்தேன், ஏதாவது பொருள் உடஞ்சிச்சுன்னா அதுக்கான காசை நான் கொடுத்துட்றேன். இவ எங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருந்ததுனால கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்பட்டிருக்கோம், அவ்வளோதான், இவளை திட்டாதீங்க. ஆ அதுக்காக சொல்லலப்பா, நிறைய பொருள் உடஞ்சிட்ருக்கு, இது மணி பற்றினது இல்லை, கொஞ்சம் கூட பொறுப்பு இருக்கணும்ல. இல்லை மாஸ்டர், இதுக்கப்புறம் நான் ரொம்ப பொறுப்பாக நடந்துப்பேன். மாஸ்டர் அதான் அவ சொல்லிட்டாளே. சரி சரி, இதுக்கப்புறம் நீ கேர்ஃபுல்லாக இருக்கணும், புரிஞ்சுதா? ம் ஐயோ மாஸ்டர் வராரா? போங்க போங்க, இங்கே இருந்த தோலை உரிச்சிருவாரு, ஓடுங்க. அப்புறம் நீ என்ன திடீர்னு? இல்லை கொஞ்சம் வாத்துக்கறி வாங்கிட்டு வந்த நம்ம ஆட்கள் கொடுக்கலானே. ஐ வாத்துக்கறி, நன்றிடா நண்பா. ஏய் அதில் ஒரு பார்சல் கொடுத்துட்டு போங்கடா. ஓ ஒன்று தானே, இந்த பரவாயில்ல வச்சுக்கோ.
சரி போங்க. சோறுனா எப்படி அலையிறானுங்க பாரு, மேட்ச்னா வரவே மாட்டானுங்க. சரி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய், நம் டீமில் இருக்கிற ஒருத்தருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, ஸோ அவரால் மேட்சை கண்டினியூ பண்ண முடியாது, அவருக்கு பதிலாக தொடர்ந்து ஆடுற மாதிரி ஒரு ஆள் வேணும். ஏன் நீ அதை பண்ணக்கூடாது? நீ அப்பப்போ தானே வந்து விளையாடிட்டு இருக்க, ரெகுலராக பண்ணலாமே. அது மாஸ்டர், எனக்கு ஃபுட்பால்னால் ரொம்ப பிடிக்கும், ஆனாலும் எனக்கு டைம் வேணும். சரி நீ டைம் எடுத்து யோசிச்சு சொல்லு. சரிங்க மாஸ்டர். அதுக்கப்புறம் எக்ஸியாவை ஒரு ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த பார்சலை பிரித்து சாப்பிடுன்னு சொல்வார். நீ என்ன திடீர்னு இந்த ராத்திரியில் இங்கே வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, உனக்கு நான் எந்த ரிட்டன் கிஃப்ட்டுமே கொடுக்காம போயிட்டேன்ல, ஸோ அதான். ஓ, நீ நேரம் டேட்டிங் போயிருப்பேன்னு நினச்சேன். டேட்டிங்கா? ஆ, அன்னைக்கு உங்கள் வீட்டு வாசலில் நீ ஒரு பொண்ணோட இருந்தது நான் பார்த்தேன். அந்த பொண்ணு தான் உன்னோட ஃபியான்சியா? நீ அந்த பொண்ணை காதலிக்கிறியா? ஓ இல்லை இல்லை, நீ என்னை தப்பாக புரிஞ்சிருக்க. நான் விரும்பினாலும் அந்த பொண்ணு என்ன விரும்பலை. அப்படியா? ஆனால் நீ லவ் பண்ணுறது அந்த பொண்ணுக்கு தெரியுமா? தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் அந்த பொண்ணை உண்மையாக லவ் பண்ண அது எனக்கு போதும். ஆமாம் ஆமாம், லைஃப் ரொம்ப நீளம், இன்னும் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸியா அந்த ஃபுட்டை அறக்க பறக்க சாப்பிட்றதை இவர் பார்த்து ரசிப்பார். ஏன்னா நம்ம ஹீரோயினி இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. எதுக்கு என்ன மறைச்சு பார்க்குற? ஏதாவது இல்லை, அந்த பொண்ணும் அப்படி தான் சாப்பிடுவா, ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னதும் இவளுக்கு மூட் அவுட் ஆகிடும். எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் முடிக்காமல் இருக்கேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கேருந்து கிளம்புவா. ஏன்னா இன்னொரு பொண்ணு கூட ஒப்பிட்டு பேசுறது அவளுக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்கும். கீழே ஊந்து வாரி அந்த இடத்த விட்டு ஓடிடுவா. இவ ஏன் இவ்வளோ அவசரமாக போகிறான்னு சொல்லி அவர் பார்த்துட்ருப்பாரு. ஒரு பக்கம் ஹீரோ ஹீரோயின் காமிப்பாங்க. இதுக்கப்புறம் கிரீடம் செய்கிற வேலையில் நான் ரொம்ப பிஸியாகிருவேன், உன்னை கவனிக்க எனக்கு நேரம் இருக்காது, இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் நீ கொடுத்த ஐடியாவால் தான் எனக்கு இந்த சான்ஸே கிடச்சிது. என்ன அப்படி பார்க்குற, நீ நினைக்கிற மாதிரி ரிவார்டெல்லாம் என்னால் இப்போ கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயினி தனக்கு என்ன ரிவார்டு வேணும்னு கேட்டிருப்பாங்க இல்லையா, அந்த ஃப்ளாஷ்பேக் காமிப்பாங்க. உன்னோட பாடி தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அதை நினச்சி சிரிச்சிட்டு இருப்பாங்க. இல்லை இல்லை, அதெல்லாம் நான் இப்போ கேட்க போகிறதில்ல, நான் ஒரு இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி முன்னாடி போவாங்க. எங்கன்னு சொல்லி ஹீரோ பின்னாடியே போகும்போது அது ஒரு கோயில். அங்கே போய் ஒரு ரிப்பன் வாங்கிட்டு வந்து நம்ம ஹீரோ கிட்ட கொடுப்பாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்பாரு. இதில் நமக்கு என்ன தேவையோ அதை எழுதி இந்த மரத்தோட கிளைகளில் கட்டி வச்சா அது மூணு கடவுள் பார்த்து நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றுவாருன்னு ஒரு ஐதீகம். உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? ஆ, நான் தான் இங்கே ரெகுலராக பூ விற்க வந்திருக்கல, என்னோட ரெகுலர் கஸ்டமரெல்லாம் இங்கே நிறைய பேர் வருவாங்க. உனக்கு தான் எல்லாமே நிறைவேற போகுது, அப்புறம் என்ன? இருந்தாலும் ஒரு நம்பிக்கை தான், எழுதி வைக்கலாமே. சரி சரி டைம் ஆகுது வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் மூணு கடவுள் போகிறதுக்குள்ள நம்மளோட ரிப்பனையும் அவர் பார்த்துடணும். இந்த பெண்ணு நீ எழுது, என்ன நினைக்கிறியோ எழுது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஃபர்ஸ்ட் எழுத ஆரம்பிப்பாங்க. அதாவது கூ ஃபேமிலி எப்பயுமே நல்லா இருக்கணும், நான் எப்பயுமே என் கூட இணை பிரியாமல் இருக்கணும்னு எழுதுவாங்க. ஹேண்ட் ரைட்டிங் சூப்பராக இருக்கே, பார்த்துட்டியா? என்னதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன் பார்க்கக்கூடாது? ப்ளீஸ் ப்ளீஸ். அப்போ நீ என்ன எழுதிருக்காது, நானும் பார்ப்பேன். இங்கே கொடு. முடியாது. இங்கே கொடுக்க போறியா இல்லையா? முடியாது.
ப்ளீஸ் என்னோடது நீ பார்த்தல்ல, அப்போ உன்னோடதையும் நான் பார்ப்பேன், இங்கே கொடு அப்படின்னு சொல்லி அதை பிடுங்கி பார்த்தா அதில் ஒன்றுமே எழுதியிருக்காது. நீ ஏன் இதில் ஒன்றுமே எழுதலை? ஆமாம் எழுதலை, நானும் எதுக்கு மூணு கடவுளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு, என்னோட விஷயம் எதுவோ அதையே நீயும் எழுதிட்ட, அப்புறம் என்ன ஒன்றத்தை எழுதினா பத்தாதா? என்ன யோசிக்கிற? ஒன்றும் இல்லை, வா கட்டலாம். ஐயோ இது வேற ரொம்ப ஹைட்டில் இருக்கே, எட்டுமான்னு தெரியலையே. ம் நினச்ச மாதிரி எட்டலை, ஐயோ எட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி தத்தி தத்தி இருக்கும்போது நம்மளோட ஹீரோ டக்குன்னு தூக்கிடுவாரு. என்ன பண்ணுற? நம்மளோட விஷயம் அவர் கவனிக்கணும்ல, ரொம்ப ஹைட்டில் கட்டு சீக்கிரம். ஆ சரி, அதோட நிறுத்திட்டா ஒரு பத்து வரைக்கும் என்ன? ஆ அப்படியெல்லாம் என்ன கூடாது, நீ முதல்ல என்ன இறக்கி விடு. என்ன முடியாது, இப்படி சடனாக தூக்கிட்டு எனக்கு ஒரு எம்பாரசிங்காக இருக்குது. நில்லு நில்லு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஹேர்பின் உனக்காக நானே செஞ்சேன், உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு. நல்லா இருக்கு. உன்னோட மூணு கடவுள் உன்னோட விஷயம் நிறைவேற்றுவாரான்னு எனக்கு தெரியாது, ஆனால் என்னால் முடிஞ்சது நான் செய்வேன், உனக்கு இது நான் போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேர்பின்னை குத்தி விடுவார். எனக்கு இது அழகாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்பாங்க. அதுக்கு அவரோட பதில் கிஸ்ஸு தான். அந்த இடத்துல கிஸ் பண்ணுவார். இந்த பக்கம் நம்மளோட செங்கை ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. பார்த்து ஜாக்கிரதை, என்ன ஆனாலும் சரி நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழி அனுப்பி வைப்பாங்க. இந்த பக்கம் டாக்டர் படிச்சுட்டு இருப்பாரு. அந்த நேரம் பார்த்து அவருக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். அவளை சீக்கிரமே நான் கரெக்ட் பண்ணிடுவேன், உனக்கு கிடைக்க மாட்டான் அப்படின்றதெல்லாம் பிரின்ஸ் சொல்லியிருப்பார் இல்லையா, அதை நினச்சி இவர் டக்குன்னு ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு ஓடுவார். இந்த பக்கம் பார்ட்டி நடக்கிற இடத்துக்கு செங் வந்துடுவாங்க. ஃபுல்லாகவே நிறைய பாய்ஸ் தான் இருப்பாங்க, சர்வன் மட்டும்தான் லேடிஸ் இருப்பாங்க. அந்த இடத்துல பிரின்ஸ் அவங்க ஃப்ரெண்டோட இருக்கிறத இவங்க நோட் பண்ணிடுவாங்க. கிட்ட போய் நிற்கும் போது, யார் நீ? நான் தான் செங். செங், நீ உண்மையாலுமே வந்திருக்கியா? ஆமாம், நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். பேசலாமே, இங்கே ஒரே க்ரௌடாக இருக்குது, நம்ம தனியாக ஒரு ரூமில் போய் பேசலாமா? தனியாவா? என்ன யோசிக்கிற? மற்ற பொண்ணுங்கெல்லாம் இப்படி யோசிச்சுட்டே இருக்க மாட்டாங்க, என்ன சொல்கிற? சரி, இந்த பக்கம் தான் அந்த ரூம், வா போகலாம். போச்சுடா. ஏ செங் செங் நீ இருக்கியா? என்ன டாக்டர் இந்த நேரத்தில்? செங் எங்க? அவங்க பிரின்ஸோட பார்ட்டிக்கு போயிருக்காங்க. என்னது பிரின்ஸோட பார்ட்டியா? நான் நினச்ச மாதிரி தப்பாக போயிடுச்சு. என்னாச்சு டாக்டர் உதய்ஃபோ? நீ இது வரைக்கும் வந்தது போதும், இதுக்கப்புறம் நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கிளம்பிடுவாங்க. அப்போ டாக்டர் வந்து டே டே அவசரம்டா வாடா. என்னடா அதெல்லாம் நான் போகிற வழியில் சொல்கிறேன், வாடா ரொம்ப அர்ஜென்ட்டு வா அப்படின்னு சொல்லி ஹீரோவை அறக்க பறக்க இழுத்துட்டு போவார். ஒரு பக்கம் நம்மளோட செங்க்கு வலுக்கா டைமை ட்ரிங்க் ஊற்றி கொடுத்துட்டு இருப்பாரு. ஆனாலும் அவங்க அடுத்தடுத்த சிப் குடிக்க தயங்குவாங்க. உன்னோட விஷயத்த நான் அக்ரி பண்ணிக்கிறேன், நான் சரி பண்ணி தரேன், இதை ஏற்றுக்கோ குடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதும் அவங்க குடிக்க மாட்டாங்க. டென்ஷன் ஆகி இந்நேரம் வேற பொண்ணை கூப்பிட்டு இருந்தா அவள் நல்ல கம்பெனி கொடுத்துருப்பா. என்ன நீ? இல்லை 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 நான் இதை குடிக்கிறேன் நான் இதை குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை குடிச்சிருவாங்க. சரக்கு ஓவர் ஆகி மயங்கி விழுந்துருவாங்க.
என்னோட கிரீடம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே விழுந்துருவாங்க. நல்ல கட்டையாக இருக்காளே, நல்ல சான்ஸ், இதை விட பெஸ்ட் சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது, என் வலையில் விழுந்துட்டல. ஏ ஏ இங்கே ஒரு பொண்ணு வந்தாளா, ஒரு அழகா குண்டு மூஞ்சி குண்டு மூஞ்சி, இங்கே நிறைய பேர் குண்டு மூஞ்சி தான். இல்லை இல்லை அவள் பிரின்ஸை பார்க்க வந்திருக்கா. ஓ அந்த பொண்ணா, நாங்கள் பார்த்தோம் பார்த்தோம், அவன் இப்போ தான் ரூம் பக்கம் தள்ளிட்டு போனான், அந்த ரூம் கூட அந்த இப்படி பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஒரு பக்கம் இவர் அவரோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாரு. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.